அவனி கிரியேஷன் சார்பில் குஷ்பு தயாரிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் அரண்மனை 4 திரைப்படம் இன்று முதல் உலகமெங்கும் வெளியாகி இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கியதால் காற்றாலை மின் உற்பத்தி அதிகரித்து உள்ளது. இதன் மூலம் 14.26 மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது என்று இந்திய காற்றாலை சங்க தலைவர் கஸ்தூரி ரங்கையன் கூறினார். நாமக்கல்லில் சிக்கன் ரைஸில் விஷம் வைத்து தொழிலாளி சண்முகம் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து பேரனிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அதிரடி திருப்பமாக காதல் விவகாரத்தை குடும்பத்தினர் கண்டித்ததால் சிக்கன் ரைஸில் பூச்சிக்கொல்லியை கலந்து கொடுத்ததாக பகவதி ஒப்புக்கொண்டார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட தாய் நதியாவிற்கு மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. யூபி மாநிலத்தில் உள்ள ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவதாக காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. அமேதி தொகுதியில் ராகுல் களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அங்கு KL Sharma போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆபாச வீடியோக்கள் தொடர்பான புகாரில் பிரஜ்வால் ரேவண்ணா மீது சிறப்பு தணிக்கை குழு வழக்கு பதிவு செய்துள்ளது. மாஜிஸ்ட்ரேட் முன்பு பாதிக்கப்பட்ட பெண் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பாலியல் வன்புணர்வுக்கான சட்டப்பிரிவும் FIR சேர்க்கப்பட்டுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசி அரிதான சந்தர்ப்பங்களில் ரத்தம் உறைதல் மற்றும் அது தொடர்பான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என அஸ்ட்ராஜெனேகா நிறுவனம் இங்கிலாந்து கோர்ட்டில் ஒப்புக்கொண்டுள்ளது. கோவிஷீல்டு பக்க விளைவை ஏற்படுத்தும் என்ற தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் கோவாக்சின் தடுப்பூசி பாதுகாப்பானது என பாரத் பயோடெக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜப்பானின் சிகா மாகாணம் டோமிஷோடா நகரில் உள்ள கோழிப்பண்ணையில் ஏவியன் இன்ஃபுளுயன்சா வைரஸால் ஏற்படும் பறவை காய்ச்சல் பாதிப்பு கோழிகளுக்கு பரவியது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் மற்ற கோழிகளுக்கு இந்த பறவை காய்ச்சல் பரவுவதை கட்டுப்படுத்த அங்கு சுமார் 57,000 கோழிகள் அழிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் பெய்த கனமழையால் அங்கு கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கால் அங்கு இதுவரை 170 பேர் பலியாகியுள்ளனர். IPL கிரிக்கெட்டில் இன்றைய ஆட்டத்தில் Mumbai Indians Kolkata Knight Riders அணிகள் பலப்பரீட்சை நடத்துகிறது. வான்கடே மைதானத்தில் 12 ஆண்டுகளாக மும்பையை வீழ்த்த முடியாமல் போராடும் சோகத்திற்கு கொல்கத்தா முடிவு கட்டுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.